Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் 28:20. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று யார் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும்? உண்மையுள்ள மனுஷன் என்று கர்த்தர் நமக்கு தெரியப்படுத்துகின்றார். ஆம், நம் தேவன் உண்மையுள்ளவராகவே இருக்கின்றார். அவர் உண்மையையும் சத்தியத்தையும் நீதியையும் விரும்புகிற தேவன். எனவேதான் அவர் உண்மையுள்ள மனுஷனை பரிபூரணமாய் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே நாம் ஒருவேளை நமது குடும்பத்திற்கு, சமுதாயத்திற்கு, திருச்சபைக்கு, இன்னும் பணிபுரிகின்ற இடங்களிலே உண்மையாக இருப்போம். ஆனால் கர்த்தரிடத்தில் உண்மையாக இருக்கிறோமா? இன்று நம்மை நாம் தற்பரிசோதனை செய்து கொள்வோம். கர்த்தரிடம் உண்மையாக இருக்கின்ற பொழுது அவர் நம்மை பரிபூரண ஆசீர்வாதங்களினாலே நிறைக்க வல்லவராய் இருக்கின்றார். எனவே நாம் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருக்கு உண்மையாய் வாழும் பொழுது பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே ஜீவனுள்ளோர் தேசத்திலே மற்றவர்களுக்கு சாட்சியாக வாழ முடியும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உண்மையுள்ள மனுஷனை நீர் பரிபூரணமாய் ஆசீர்வதிக்கிறீர் என்று இன்று நாங்கள் ஆழமாக தெரிந்து கொண்டோம். எங்கள் வாழ்க்கையிலே இதுவரை நாங்கள் உண்மை இல்லாதவர்களாய் இருந்திருந்தோம் என்றால் தயவாய் ஒரு விசை மன்னியும் அப்பா. எங்களையும் உண்மையாய் உமக்கு இருக்க எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பொழுது உம்மிடமிருந்து பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும். நாங்களும் இவ்வுலகிலே மற்றவர்களுக்கு சாட்சியாக ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.